Hi friends, MTT இது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மோட்டார் Bike நிறுவனம். இவங்க Y2K அப்படிங்கிற ஒரு புது பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கில் இருக்க ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ரெண்டு சாதனைகளை இந்த Bike பண்ணியிருக்கு. முதல் சாதனை என்ன அப்படின்னா, உலகத்திலேயே அதிக விலை உயர்ந்த Bike அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்கு. அதே மாதிரி அதிக வேகம், அதிக ஸ்பீடில் போகக்கூடிய Bike அப்படிங்கிற ரெண்டு சாதனையை அந்த Bike படைச்சிருக்கு. இந்த பைக்கில் ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் அல்லீசன் இவங்க ரெண்டு கம்பெனியும் கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட Engine இருக்குது. அந்த இன்ஜினில் இருக்க ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இது ஒரு Helicopter Engine. இந்த Engine 420 பிரேக்காஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் ரெண்டும் கலந்த எரிபொருள் தான் அந்த Bike வந்து ஓடும். இந்த பைக்கில் ரெண்டு Speed ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இருக்குது. ரெண்டு Speed மட்டும்தான் நம்ம வந்து போக முடியும். ஒரு ஸ்பீடில் வந்து ஒரு நார்மல் ஸ்பீடில் போக முடியும், இன்னொரு கியரில் வந்து அதிவேகமாக வந்து போக முடியும். ரெண்டு Speed கியர் பாக்ஸ் தான் இருக்குது. இந்த பைக்கோட டிசைன் பார்த்தோம் அப்படின்னா கார்பன் ஃபைபரால் உருவாக்கப்பட்டிருக்கு. 34 லிட்டர் பெட்ரோல் டேங்க் இருக்குது. 17 இன்ச் வீல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரியர் வியூ கேமரா இருக்குது. LCD instrumental cluster இருக்குது. 420 பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த இன்ஜினில் 400 கிலோமீட்டருக்கு மேலே நம்மளால் வந்து ஸ்பீடாக வந்து போக முடியும். இந்த பைக்கோட விலை பார்த்தோம் அப்படின்னா 12லேருந்து 13 கோடி ரூபாய்க்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.